அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது TNMAWS, அதாவது Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் கடந்த பிப்ரவரி மாதம் வெளியான அசிஸ்டண்ட் இன்ஜினியர் அதோடு சேர்த்து மற்ற போஸ்ட்டுகளுக்கான தேர்வுகளை பற்றி கடந்த 2 வாரமாக என்கிட்ட நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க அதிகமான கேள்வி கேட்டிருந்தாங்க. நம்ம அந்த 2 வாரம் சரியாக வீடியோ போடல, உங்களுக்கு தெரியும். அதை இன்றைக்கி நிறைய பேர் நம்மக்கிட்ட கால் பண்ணி கேட்டு அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது குறித்து பார்க்குறது தான் இந்த வீடியோவுடைய ஒரு பதிவு. ஃபஸ்ட்டு வந்து மீண்டும் மீண்டும் இப்போ கூட கமெண்டில் கேட்டிருக்காங்க, இந்த எக்ஸாம் வந்து கன்ஃபார்மாக டெம்பரவரியானு. இந்த எக்ஸாம் முழுக்க முழுக்க கன்ஃபார்ம் ஸ்டாஃப்னு நம்ம பலமுறை சொல்லியாச்சு. ஆனால் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இன்னும் எக்ஸாமே வரப்போகுது, இன்னும் இது கன்ஃபார்மாக டெம்பரவரியா அப்படின்னா இது முழுக்க முழுக்க கன்ஃபார்ம் ஜாப்பு தான், டெம்பரவரி கிடையாதுங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டு இந்த அடுத்த வாரம் கூட வெளிவர வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா பேப்பர் 1 வந்து 30 ஜூன் நடக்க போகுது. ஸோ இன்றைக்கி தேதி 11 ஆயிடுச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் அடுத்த வாரங்களில் கண்டிப்பாக ஹால் டிக்கெட்டு வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எக்ஸாம் முன்னால் ஒரு 1 வீக்கோ இல்லை 10 டேஸோ முன்னால் வந்து வெளியிட்டுருவாங்க ஹால் டிக்கெட்டை. அதனால் ஹால் டிக்கெட் வந்து விரைவில் வெளியாகும். இந்த மாதத்துக்கு இந்த வாரமும் அடுத்த வாரமும் ஹால் டிக்கெட் வெளியாக வாய்ப்பு இருக்குது. பேப்பர் 1 யாருக்கு, பேப்பர் 2 யாருக்கு, அதே மாதிரி சில போஸ்ட்டுகளுக்கு மட்டும் பேப்பர் 1 வந்து அடுத்த மாதம் நடக்குது, ஜூலை மாதம் நடக்குது. அடுத்த மாதம் வந்து 6, 7 நடக்குது. ஸோ அது பார்த்துக்கணும். மற்ற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 30/6. ஸோ 30/6 அன்னைக்கும் பேப்பர் 1 பேப்பர் 2. சில எக்ஸாம் மட்டும் ஜூலை மாதம் 6ஆம் தேதி நடக்குது. ஸோ எந்த எக்ஸாமு யாருக்கு அப்படிங்கிறத நம்ம ப்ரீவியஸாக நம்ம டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம், அது தெரியும் உங்களுக்கு. ஸோ அதனால ஹால் டிக்கெட் வந்து இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்துடும், அது எந்த விதமான டவுட்டும் கிடையாது. மூணாவது என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாமு டிஎன்பிஎஸ்சியுடைய சிலபஸ் வச்சு தான் எடுக்கிறாங்க. இந்த முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி ப்ரீவியஸ் உள்ள எல்லா எக்ஸாமுகளுக்குமே கொஸ்டின் பேப்பர்லாம் அவங்க வந்து அவங்களே வாங்கிக்கிடுவாங்க. எக்ஸாம் ஆன்சர் ஷீட்டையும் கொஸ்டின் பேப்பரையும் அவங்க வாங்கிக்கிடுவாங்க. அதனால் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் எங்கே சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை, ஓகேங்களா? அதனால் சிலபஸ் மட்டும்தான் நமக்கு மெயின், அதை நம்ம சொல்லியாச்சு பல முறை. மூணாவது என்ன அப்படின்னா, இது வந்து இந்த போஸ்ட் எப்படி சார் அப்படின்னு கேட்குறாங்க. இது முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டினுடைய டைரக்ட் கண்ட்ரோலில் அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக தான் இந்த எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க.
எக்ஸாம் எடுக்கக்கூடிய அந்த சிலபஸ்ஸு, கொஸ்டின் பேப்பரு, அதனுடைய இன்டர்வியூ இது எல்லாமே பண்ணுறது அண்ணா யூனிவர்சிட்டி தான். போஸ்டிங் அத்தாரிட்டி வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டு தான். இது மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கொஸ்டின் பேப்பரு, சிலபஸ் இதை மட்டும் எடுத்து கொடுத்துருவாங்க. எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு எவ்வளோ அவங்க செலக்ட் பண்ணுறாங்களோ கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். ஸோ போஸ்டிங் அப்பாயின்மெண்ட் பண்ணுறது எல்லாமே வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு தான், அண்ணா யூனிவர்சிட்டி கிடையாது. அடுத்து என்ன அப்படின்னா, இந்த போஸ்டிங் வந்து ப்ராப்பராக தான் நடக்குது, இதில் எந்த விதமான தவறு நடக்க வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் யாரும் தேவையில்லாத நான் போட்டு மனசை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இது முழுக்க முழுக்க ப்ராப்பராக தான் இந்த எக்ஸாம் நடக்குது. அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாமுடைய ரிசல்ட்டு தள்ளி போகுமா அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மாதிரி தள்ளி போக வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா நிறையா பேர் சொல்கிறாங்க கமெண்ட்டில், இப்போ நான் சொல்கிற எல்லாமே கமெண்ட்லேயும் என்கிட்டையும் கேட்ட கேள்விகள் தான். இந்த எக்ஸாம் ரிசல்ட்டு வந்து சார் வராதாமே, யார் செலக்ட் பண்ணுறாங்களோ அதான் வருமாமே அப்படின்னு பல பேர் டவுட்லாம் கேட்குறாங்க, ஃபோனில் கேட்குறாங்க. இந்த முனிசிபாலிட்டி மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்க கால்ஃபர் பண்ணாங்க இல்லையா, அதில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுடைய நம்பரை மட்டும்தான் நெட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சி மாதிரி 1:3, நம்ம குரூப் 4 குரூப் 2 மாதிரி நம்ம எழுதின எக்ஸாம் மார்க்கு அதெல்லாம் வருமானா தெரியாது. இவங்க இந்த முறை என்ன ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நமக்கு இனிமேல் தான் தெரியும். எக்ஸாம் எழுதின பிறகு எக்ஸாம் ரிசல்ட்டு விடுவாங்க. எக்ஸாம் ரிசல்ட்டு விடும்போது இப்படி 2 டைப்பாக விடலாம். ஒன்று வந்து இன்டர்வியூக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய இது மட்டும் வெளியிடலாம் நம்பர்ஸு. அப்படி இல்லைன்னா எக்ஸாம் எழுதினவங்களுடைய நம்ம ரிசல்ட்டு பார்க்குற மாதிரி எல்லோரும் அவங்களுடைய நம்பர் டைப் பண்ணோடனே அவங்க வாங்கின மார்க்கு இண்டிவிஜுவலாக அவங்க மட்டும் பார்க்குற மாதிரி விடலாம். இந்த ரெண்டு தான் பாசிபிள் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ரிசல்ட் வந்து தள்ளி போகுமானா தள்ளிலாம் போகாது. ஏன் அப்படின்னா இது வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டே வைக்கிறனால விரைவாக போஸ்டிங் போட்டு முடிக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. டிஎன்பிஎஸ்சிங்கிறது ரெக்ரூட்மெண்ட்டுக்காக உள்ளதுனால அவங்க அதே ப்ராக்ரஸை பண்ணுறதுனால அவங்க பல எக்ஸாம் பண்ணுறதுனால லேட்டாக வாய்ப்பு இருக்கும். ஆனால் இங்கே வந்து இவங்க அப்படி இல்லை, இவங்களுக்கு இந்த போஸ்டிங் எடுத்து போடக்கூடிய வேலை தான். அதனால் லேட்டாக வாய்ப்பு இல்லை, விரைவில் இந்த போஸ்டிங்கை போட்டு முடிச்சிருவாங்க. இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டுமே என்கிட்ட வந்து என்கிட்ட தனிப்பட்ட முறையில் கால் பண்ணி கேட்டவங்க, வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்காங்க, கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த TNMAWS recruitment முழுக்க முழுக்க இந்த 30/6 அன்னைக்கும் நடக்குது, தென் ஜூலை 6 நடக்குது. ஆனால் அவங்க சொன்ன டேட்டுக்கு படி நடக்குமானா நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தள்ளி போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்ளை பண்ணியே ஒரு 4 மாதம் ஆச்சு, இனியும் தள்ளி போக வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
அப்புறம் வந்து இன்னொரு ஃப்ரெண்டு கேட்டிருக்காரு, சார் இதுக்கு எக்ஸாம் ஃபீஸே இல்லையே, அதனால் இது எப்படி அப்படின்னு கேட்டார். எக்ஸாம் ஃபீஸு வாங்கினாதே அது வந்து நல்ல எக்ஸாமு அப்படிலாம் கிடையாது. டிஎன்பிஎஸ்சியே வந்து ஒரு எக்ஸாம் அப்ளை பண்ணுறவங்களுக்கு 5 முறை 6 முறை ஃப்ரீயாக அப்ளை பண்ணிக்கிடலாம். அதெல்லாம் அப்படிலாம் இருக்குது. அப்படிங்கும்போது தேவையில்லாம போட்டு நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி திங்க் பண்ணுறீங்கன்னு தெரியல. வாட்ஸ்அப்பில் பார்த்தா இப்போ இந்த டிஎன்எம்இஎஸ்சி எக்ஸாம் டேட்டு வர வர இதை பற்றி தான் அதிகமாக வந்து டவுட்டு கேட்டே இருக்காங்க. இப்போ டவுட்டு கேட்டே இருந்தால் எப்போ படித்து எப்போ பாஸ் ஆகுறது? அதனால் எக்ஸாம் வரப்போது இந்த மாதம் கடைசி, இன்னைக்கு தேதி 10, 11 ஆகி போச்சு. இனியும் இந்த எக்ஸாம் பற்றி இதை பற்றி திங்க் பண்ணுற விட்டுட்டு படிக்கிற வழியை பாருங்கள். இது தேவையில்லாம போட்டு யாராவது எதாவது சொன்னாங்க அப்படின்னு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாமல், ஏன் சொல்கிறேன் அப்படின்னா 1933 போஸ்ட்டுக்கிட்ட வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு அப்புறம் வந்து போஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி அது ஒரு லெவலாக போய் நிற்கிது. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் கடந்த ஆண்டு கேட்ட ஏஇ எக்ஸாமை விட அதிகமான போஸ்ட்டு, ஏஇ மட்டும் இல்லை எல்லாமே இருக்குது இந்த இதில். Work inspector, sanitary inspector, overseer, draughtsman, AE, planning engineer அப்படின்னு ஏகப்பட்ட போஸ்ட் இருக்குது. அதனால நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அதை எப்படி எக்ஸாம் கிளியர் பண்ணுறதை மட்டும் பாருங்கள். எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியாச்சு, எக்ஸாம் டேட் வரப்போகுது. இன்னியும் இது வந்து இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்குறதுனால நமக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஸோ ஆனால் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கீங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். உங்கள் டவுட்டை கேளுங்க, டவுட்டை கேட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க, அதிலே இருக்காதீங்கிறேன். ஸோ யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. எக்ஸாம் எழுதுங்க, நல்ல முறையில் எழுதுங்க, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். So TNPSC syllabus, exam conduct பண்ணுறது அண்ணா யூனிவர்சிட்டி, போஸ்டிங் போகிற அத்தாரிட்டி MUNICIPAL ADMINISTRATION DEPARTMENT, இதுதான். ஸோ அந்த MUNICIPAL ADMINISTRATION டிபார்ட்மெண்ட்டுக்காக அவங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பண்ணுறது தான் அண்ணா யூனிவர்சிட்டி. ஆனால் அவங்க சிலபஸை புதுசாக உருவாக்கலை, டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் ஏஇ, ஜேஇ, இந்த ஜேஇ, எஸ்எஸ்சி ஜேஇ, ஜேடிஓ இந்த மாதிரி படிக்கக்கூடியவங்களுக்கு ஈஸியாக பாஸ் ஆகலாம். ஏன்னா சேம் சிலபஸ் தான். ஸோ கன்ஃபார்ம் ஸ்டாஃப் தான், பயப்பட தேவையில்லை. முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டு போஸ்ட்டு தான், நீ பயப்பட தேவையில்லை. எக்ஸாம் நல்ல முறையில் ப்ராப்பராக பண்ணுவாங்க. யார் சொன்னாலும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண தேவையில்லை. எக்ஸாம் ரிசல்ட்டு வந்து எப்படி வர்றாங்கன்னு தான் நம்ம யோசிக்கணும். நான் சொன்ன மாதிரி யாரெல்லாம் எக்ஸாமில் பாஸ் தேர்வு செய்யப்படுறாங்களோ, இன்டர்வியூ கூப்பிட்றாங்களோ அவங்க நம்ம மட்டும் வெளியிடுறாங்களா, இல்லை எல்லாருடைய மார்க்கையும் அவங்க இண்டிவிஜுவலாக அவங்க டைப் பண்ணி பார்க்குற மாதிரி விடுறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. இல்லை டிஎன்பிஎஸ்சி எப்படி ஏஇக்கு வந்து 1:3 1:2 விட்றாங்களா, அது மாதிரி வெளியிடுறாங்களா அப்படின்னு தெரியாது. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இது ஒன்று தான் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. மற்ற எதுவுமே இதில் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை. கொஸ்டின் பேப்பரு கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியாது. ப்ரீவியஸாக நடந்த இந்த சென்னை சிஎம்டிஏ உள்ள எக்ஸாமோ இல்லை வேறு எக்ஸாமோ தான் கொஸ்டின் பேப்பர் அவங்களே வாங்கிக்கிடுவாங்க. ஸோ ஏன்னா சிஎம்டிஏ MUNICIPAL ADMINISTRATION எல்லாமே ஒன்று தானே. ஸோ அது மாதிரி இப்போ சிஎம்டிஏ வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி இல்லை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் மட்டும்தான் கொஸ்டின் பேப்பர் வாங்கிட்டு வரலாம் நம்மளுடைய கவர்மெண்ட் நம்மளுடைய ரீஜனில் உள்ள எக்ஸாமுக்கு. ஆனால் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் வைக்கிற எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் அவங்க வந்து மேக்ஸிமம் வாங்கிக்கிடுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ then அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா, இது வந்து எக்ஸாம் வந்து டேட் நெருங்கிடுச்சு. ஸோ ஹால் டிக்கெட்டு இந்த வாரமோ இல்லை அடுத்த வாரமோ கண்டிப்பாக வெளியே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் ஃபைனலு. ஸோ எதை பற்றியும் தேவையில்லாமல் திங்க் பண்ணாமல் ஃப்ரீயாக இருங்க. படிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பாருங்கள். வேறு எந்த விதமான டவுட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு வேணாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய இது. ஓகேங்களா? Thank you.